பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 6 முதல் 8 வரை. ஏனெனில் நான் இப்போதே என்னை பலியாக படைக்கிறேன். நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன். என் ஓட்டத்தை முடித்து விட்டேன். விசுவாசத்தை காத்து கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டு இருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு தருவார். நீதியான அந்த நடுவர் எனக்கு மட்டுமல்ல, அவர் தோன்றுவார் என விரும்பி காத்திருக்கும் அனைவருக்குமே தருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. புதிய நாளிலே அதிகாலையில் எழுந்து உமது திரு சமூகத்தை நாடி உன்னதமான பிரசன்னத்தை உணர்ந்து இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்ததை போல் எங்களை பாதுகாத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அப்ரஹாமின் தெய்வமே, உம்மை துதிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். யாக்கோப்பின் தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தக்கூடிய எங்கள் அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இம்மானுவேலின் தெய்வமே, உம்மை துதித்து ஆராதித்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தானியேலை சிங்கத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க பண்ணியவரே, உமக்கு நன்றி அப்பா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய 3 இளைஞர்களையும் எரிகிற நெருப்பில் இருந்து பாதுகாத்து அவர்களை சுற்றிலும் பாதுகாப்பு வளையமாய் இருந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் அநேக பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர். அநேக பிள்ளைகள், ஐயோ நான் நோய்வாய்ப்பட்டு விட்டேனே, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேனே, என்னுடைய சிறுநீரகம் செயலிழந்து போய்விட்டதே, என்னுடைய கல்லீரலில் பிரச்சனை இருக்கின்றதே, என்னுடைய இதயத்தை பைபாஸ் சர்ஜரி செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்களே, என்னுடைய சிந்தனையில் பரிசுத்தம் இல்லையே, அதனால் ஒவ்வொரு நாளும் மன நோயாளியாய் இருக்கிறேனே என்கின்ற எண்ணத்தோடு ஆண்டவரே உம்மை தேடி வந்து ஜெபித்த பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய நோய்களில் இருந்து விடுதலை கொடுத்து அவர்களை சாட்சியாக நீர் நிறுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வல்லமையான ஊழிய பிள்ளைகளை எழுப்பி, இறை வாக்கினர்களை எழுப்பி, குருக்களை எழுப்பி, அவர்கள் வழியாக உமது வார்த்தைகளை நீர் அறிவித்துக் கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்க ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். கருத்தாய் பேசுவதற்கு ஞானத்தை கொடுத்திருக்கின்றீர். இந்த உலகத்தை அறிந்து கொள்ள நல்ல அறிவாற்றலை கொடுத்து இருக்கின்றீர். உம்மை பற்றி புரிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இன்னலுற்ற வேளையிலெல்லாம் எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து எங்களுடைய இன்னல்களில் இருந்து எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட நாங்கள் உம்மை நோக்கியே ஓடிக்கொண்டு இருக்கிறோம் சுவாமி. சில நேரங்களில் விசுவாசத்தை இழந்து போய்விடுகின்றோம். சிறிய சிறிய பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளாதபடி நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அநேக முறை உம்மை விட்டு பிரிந்து சென்று இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களையே தகன பலியாக உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. எங்களுக்குள் இருக்கக்கூடிய சாத்தானுடைய சூழ்ச்சிகளை எடுத்து மாற்றிடுவீராக. சாத்தானுடைய செயல்களை அப்புறப்படுத்திடுவீராக. ரகசியமான பாவங்களை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடவும், இனி ரகசிய பாவங்கள் செய்து விடாதபடி, மறைவான பாவங்களில் விழுந்து விடாதபடி, அணு தினமும் உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இதோ இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயங்களை செய்ய, எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்களை செய்ய நீர் எங்களோடு கூட இருந்து பொறுமையாக இருந்து எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீரே, அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் நடக்கக்கூடிய பாதைகளில் எவ்வளவோ தடைகள் வந்த பொழுதும் அந்த தடைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி குழந்தை பருவத்தில் இருந்து இந்த நாள் வரை செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் நீர் மன்னித்து எங்களை சுத்திகரித்து இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நேர்மையற்ற வழியில் நடந்த பொழுதும், மற்றவர்களை ஏமாற்றி சொத்து சேர்த்த பொழுதும், ஆண்டவரே உம்மை ஏமாற்ற நாங்கள் முயற்சி செய்த பொழுதும், பேராசை உடையவர்களாக இருந்த பொழுதும், வீம்போடும் செருக்கோடும் வாழ்ந்த பொழுதும், பழி துரைப்போர்களோடு சேர்ந்து மற்றவர்களை பழி துரைத்த பொழுதும், பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருந்த பொழுதும், நன்றி அற்றவர்களாக இருந்த பொழுதும், தூய்மை அற்றவர்களாக வாழ்ந்த பொழுதும், அன்புணர்வு அற்றவர்களாக இருந்த நேரத்திலேவும், ஒத்து போகாதவர்களாகவும், புறங்கூறுபவர்களாகவும், தன்னடக்கம் அற்றவர்களாகவும், வன்முறையாளர்களாகவும் இருந்த பொழுதும், துரோகம் செய்தவர்களாக அந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுதும், கண்மூடித்தனமாக செயல்பட்ட பொழுதும், தற்பெருமை கொண்டு நடந்த பொழுதும், ஆண்டவரே நீர் எங்களை மன்னித்து எல்லா பாவங்களையும் கல்வாரில் ஆணியடித்து அறைந்து எங்களுக்காக உயிர்த்து எங்களுக்கு புதியதொரு வாழ்வை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனி வாழக்கூடிய நாட்களிலே அறியாமையில் விழுந்து பாவத்தில் விழுந்து என் ஆண்டவருடைய மகிமை இழந்து போய்விடாமல் வாழ என் ஆண்டவருடைய இரக்கத்தையும் பலத்தையும் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மோடு இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலே அநேக பிள்ளைகளை என்னோடு எழுப்பி உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபித்து விண்ணக ஆசீர்வாதத்தை கொடுக்கவும் உம்மோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரோடு இணைந்து என்றென்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகின்றேன், மகிழுங்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உம்மோடு இணைந்து இருக்கவும் ஆண்டவரே மகிழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. கனிந்த உள்ளம் உடையவர்களாக வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. என் ஆண்டவர் அண்மையில் உள்ளார், எதையும் பற்றி கவலைப்படாமல் வாழக்கூடிய நன்றி உணர்வோடு கூடிய இறை வேண்டலை ஏறெடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகளை கருவறையிலே கொன்று இருக்கிறார்கள். அவ்வாறு செய்த பிள்ளைகளை தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், மருத்துவர்களை மருத்துவச்சிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் தெரு ஓரங்களில் இருந்து பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பணியை மலை பிரதேசங்களிலும் குளிர் பிரதேசங்களும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அருட்சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குருக்கள் ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோர் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி நீர் விரும்பக்கூடிய அமைதியை கொடுத்து அமைதியை அருளும் கடவுள் அவர்களோடு இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, ஜாதி பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குருக்கள் உண்டு. ஆண்டவரே, ஜாதியை வைத்து விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் உண்டு. ஜாதியை வைத்து விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய மத தலைவர்களும் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி ஜாதி வெறிக்கு அவர்கள் ஆட்கொண்டு விடாதபடி சாத்தானுடைய தந்திரங்கள் முழுவதும் அழிக்கப்பட வேண்டுமாயும் சாத்தானுடைய கட்டுகள் உடைக்கப்பட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய பெரியவரே, உன்னதரே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும், அவருடைய பலவீனங்களை எடுத்து மாற்றுவீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை தொடும் குணமாக்கும் அப்பா. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்கள் அற்புத சுகத்தை பெற்றுக் கொள்வார்களாக. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களோடு கூட இருந்து நீர் செயலாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி அருள் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.